Welcome to yoga channel. நம்ம யோகா சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை கொண்டாடிட்டு இருக்கோம் நாங்கள். வாங்க அதை எப்படின்னு பார்த்தாலும், இத்தனை வருஷம் எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுவாங்க. இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி காலையிலேயும் செலவு கொண்டாடிட்டு இருக்கிறோம். சூப்பராக வந்து வண்டியெல்லாம் கழுவி வெளியவே நிப்பாட்டியாச்சு. இந்த பக்கம் பாருங்க, நம்ம நல்லா வலிச்சு விட்டு நல்லா கோலம்லாம் சூப்பராக போட்டாச்சு. அந்த பக்கம் தாமரை கோலம், பூ செடிகள் நல்லா நிறைய பூ பூத்திருந்து சாமி படத்துக்குள்ள எடுத்து இங்கேயே வந்து தாமரை பூ கோலம் போட்டாச்சு. சரஸ்வதி பூஜைனால இன்னைக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அதனால நல்லபடியாக இப்பயே கொண்டாடிடுவோம். என்ன பாப்பா? சரி வாங்க போகலாம். உள்ளே போய் சாமி ரூம் பார்த்துட்டு என்னென்ன செஞ்சிருக்குன்னு பார்த்துடலாம். தொடச்சி பாப்பா காலையில் எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்து சந்தன குங்குமம் பூரா வச்சது பூரா பாப்பா தான். நான் வந்து வீட்டில் சமையல் வேலை, சாமி ரூமுக்கு எல்லாமே நான் வேலை பார்த்தேன். தம்பி வந்து வேப்பலை கட்டுறது, மற்றபடி தழுகு போடுறது, எல்லா வேலையும் ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தோம். தம்பி இன்னைக்கு வண்டியெல்லாம் கழுவி வெளியே வச்சு காலையிலேருந்து ஒரே வேலை. ஏன்னா அவங்க வந்து வருஷம் வருஷம் வேலைக்கு போயிடுவாங்க. இந்த வருஷம் வீட்டில் இருக்கிறதுனால சரி காலையிலே கும்பிட்டுறலாம். ஒம்பது டு பத்து மணிக்கு நல்ல நேரம் இருக்குது. இங்கே நம்ம சாமி ரூமில் எப்படி சாமி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. குத்து விளக்குல மேலே தீபம் போடணும்னு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இந்த குத்து விளக்கு மட்டும் தீபம் போட்டு விட்டு மற்றபடி இந்த சக்கரை பொங்கல் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தலாம். எல்லாம் எடுத்தாச்சு. இங்கே நம்ம மசாலா எல்லாமே அடுக்கி வச்சாச்சு. இன்னும் அடுக்க வேண்டியது நிறையா இருக்குது. வாங்க இப்போ வந்து சமையல் ரூமில் போய் இன்றைக்கி சாமிக்கு வந்து இன்றைக்கி என்னென்ன ப நெய்வேத்தியம் படைச்சிருக்குன்னு பார்த்துலாம். சாமி படத்துக்கு எல்லாமே வச்சு கலசம் வந்து வேப்பிலை கலசம் இன்றைக்கி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி சரஸ்வதி அம்மாவுக்கு வந்து இன்றைக்கி வந்து செ வெள்ளை செவந்தி வச்சது இன்றைக்கி சாமி கும்பிட்ருக்கோம். வாங்க பார்த்துடலாம். உள்ள ஒம்பது பத்து தான் ஆகுது. ஆனால் வேர்க்கிறது பாருங்க எப்படி வெயில், சரியான வெயில். வாங்க இன்றைக்கி நம்ம சாமிக்கு என்னென்னு இங்கே அடுப்பெல்லாம் தொடச்சி எல்லாம் சந்தன குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு இங்கே நல்லா வந்து தலை தலைன்னு சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி சாமிக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல். அப்புறம் வந்து சுண்டல், கருப்பு சுண்டலை வச்சுருக்கிறேன். கருப்பு சுண்டல் இங்கே வந்து பூம்பருப்பு, கடலை பருப்பு வச்சு தாளிச்சிருக்கிறேன். இன்றைக்கி நெய்வேத்தியம் இவ்வளோ தான். இப்போ வாங்க சாமிக்கு போய் படையல் போட்டுடலாம். எல்லாமே எடுத்து வச்சிடலாம். சாமி கும்பிடலாம். தேங்காய் உடைச்சாச்சு, பத்தி பொறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து சாம்பிராணி காட்டிடலாம். பாப்பா புஸ்தகம், தம்பியோடைய காலேஜோடைய புக்கு புக்கு நோட்டு எல்லாம். இது வந்து இப்போ நம்ம எடுத்த செல்லு, இந்த செல்லு தான் இப்போ எடுத்துருக்குறோம், புது செல்லு எல்லாமே வச்சு இப்போ நம்ம சாமி கும்பிட்டுலாண்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. காலையிலே வந்து நெய் வைத்தியமாக வந்து நான் பால் வச்சுட்டேன். இப்போ வந்து சக்கரை பொங்கல், சுண்டல் எல்லாமே வச்சு தேங்காய் பால், தேங்காய் எல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் உடச்சிட்டாங்க. தேங்காய் பத்தியெல்லாம் பொருத்தி சாமி கும்பிட்டாங்க. இப்போ நம்ம வந்து தீப தூப ஆராதனை காட்டிடலாம். ஓம் சரஸ்வதி, ஏன்னா சரஸ்வதி தாய் இன்னைக்கு வந்து பசங்களுக்கு நல்லா படிப்பு கொடுக்கணும், ஆயுத பூஜை நமக்கு தொழில் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்காகவும் வேண்டித்தான் நம்ம சாமி கும்பிட்றோம் இன்னைக்கு வந்து. அதனால் அவங்களுடைய மிஷினு, கட்டிங் மிஷினு எல்லாமே நம்மளுடைய தெராசு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சு நல்லா பூஜை பண்ணிடுவோம்.
இப்போல்லாம் வரணும்னு நல்லா சாமி கும்பிட்டுக்க.
ஆ
நல்லா படிப்பு வரணும் சரஸ்வதி தாயே. அப்பாவுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இன்னும் வேலை நிறைய கிடைக்கணும் எங்களுக்குன்னு வேண்டிக்கோ. நல்லா சாமி கும்பிடு.
ஆ இருக்கு இருக்கு கம்.
ம் தொழிலும் நமக்கு நல்லா இருக்கணும். யோகாஸ் மசாலா நல்லா போகணும்னு கம்ப்யூட்டருக்கெலாம் காட்டு.
ஆ காமிச்சிட்டோமா.
ம் ம் ஓகே.
ஆ ஹாய்.
ம் சரி வச்சிரு.
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கும்பிட்டுக்கோங்க.
ம் ம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை குன்றில் நின்ற விநாயகப் பெருமானே நமோ நமக. ஓம் கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஞான பண்டிகா போற்றி போற்றி, திருச்செந்தூர் முருகா போற்றி, பழனி ஆண்டவரே போற்றி, ஓம் சரவண பவா போற்றி, சண்முகநாதா போற்றி போற்றி, ஓம் சரஸ்வதியே போற்றி, பிரம்மதேவரே போற்றி, சரஸ்வதியே போற்றி, வயாலி முத்தையா நமோ நமக. எங்கள் இல்லத்தில் குலதெய்வம் வாசம் செய்யும் வயாலி முத்தையா நமோ நமக. எங்கள் இல்லத்தில் வாசம் செய்யும் குலதெய்வம் வயாலி முத்தையா நமோ நமக. ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி, எங்கள் இல்லத்தில் வாசம் செய்யும் மகாலட்சுமியே நமோ நமக. ஓம் வராகி தாயே போற்றி, ஓம் கால பைரவரே நமோ நமக. ஓம் சாம்பிராணி வாசகியே போற்றி போற்றி, ஓம் ஓம் நாராயணரே ஓம் ஓம் நமசிவாயா, ஓம் ஓம் பிரம்மதேவரே போற்றி, ஓம் ஓம் ஓம். வாங்க இப்போ வந்து நாங்கள் சுண்டல் பொங்கல்லாம் சாப்பிட போகிறோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் நம்ம பக்கத்துலலாம் கொடுக்கணும் கொஞ்சம் கொஞ்சம். அதனால் முதல் வந்து சுண் பாப்பாவுக்கு கொடுத்துருவோம். ஏன்னா தங்க இப்போ பக்கத்தில் பாட்டிக்கு, அனிசி அக்காவுக்கு, எங்க அக்காவுங்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு வா.
ம் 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 ம்
இந்தா ஹரிஷ் உனக்கு
ஜி நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கா?
நீ பொங்கல் நல்லா இருக்கு. நெய்யெல்லாம் ஊற்றிருக்கு போலமா.
ம் எப்பயுமே இங்கே ஊற்றுவார்.
நல்ல பழமா நெய் ஊற்றிருக்கோமா.
இந்த போதுமா அப்பாவுக்கு?
சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம்.
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எல்லாருமே உங்கள் வீட்டில் இன்னைக்கு எல்லாருமே சுண்டல் பொரி
நாங்கள் டேஸ்ட்டு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன பருப்புமா?
இந்த பூம்பருப்பு, கடலைப்பருப்பு.
பூம்பருப்பா?
நம்ம மொதல் அப்பா எலக்ட்ரிக்கல் கடை வச்சிருக்கும் போது இந்த பருப்பு தான் சாமி. இது வந்து அப்பாவுக்கு. இப்போ பாட்டிக்கு போய் கொடுத்துட்டு வந்துருந்த பாட்டிக்கு
ம் ம் சரி.
எந்திரி, பாட்டிக்கு கொடுத்து கொடுத்துட்டு வந்துடு, அவனும் சாப்பிடும்.
ஐயோ
போதும் பொங்கல். என்ன ஃப்ரெண்ட்ஸ் காலையில் சாப்பாடு நாங்கள் வேறு எதுவுமே செய்யலை. நைட் வச்சா தக்காளி சோப்பு சாப்பாடு இருந்துச்சா கொஞ்சம் தான் பாட்டிக்கிட்டு வா இப்போ பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து இதே க சுண்டல் பொரி, இன்னும் பழங்கள் இருக்குது, பொரி எல்லாமே சாப்பிட்டுக்குருவாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா யோகா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends, thank you.